அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்குவதன் மூலம் ஊழல் மோசடிகளில் இருந்து தப்ப முடியாது என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். அவிசாவளையில் நேற்று இடம்பெற்ற கூட்டம் ஒன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த மக்கள் சந்திப்பு அவிசாவளை கொடகார பகுதியில் இடம்பெற்றது.
අපේ ජනතාව අතරේ අද තියෙනවා පොඩි ප්‍රශ්නයක්, කෝ මේ පිරිස් වලට දඬුවම් ලැබෙනවද? කට්ටිය රටින් පැනලා යනවා නේද? කට්ටිය දැන් ආණ්ඩුව
இந்த குழுவினருக்கு தண்டனை கிடைக்குமா என மக்களிடம் கேள்வி உள்ளது. சிலர் நாட்டை விட்டு தப்பி செல்கின்றனர். சிலர் அரசாங்கத்துடன் இணைந்து கொள்வதனால் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுமா என்பது கேள்வியாகியுள்ளது.
පළමුවෙන් අපි කියන්න ඕනේ මේක ඕනම මන්ත්‍රී කෙනෙකුට
இது மக்களின் கொந்தளிப்பு என்பதை முதலாவதாக கூறிக்கொள்ள வேண்டும். எதிர்வரும் 20ஆம் தேதி பாராளுமன்றம் கூட உள்ளது. 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஆதரவளிக்க எந்தவொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் மக்கள் பிரதிநிதிக்கும் முன்வர முடியும்.
එළඹෙන ආණ්ඩු ව්‍යවස්ථා සංශෝධනය
அதேபோன்று அரசியல் சீர்திருத்தத்திற்கு ஆதரவு வழங்க முடியும்.
කිසිසේත්ම පිටුවටයක් නෑ දූෂණ වංචාවලින් ගැලවෙන්න.
அதன் காரணமாக எவரினாலும் ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுபட முடியாது. 10,000 போலீசார் மற்றும் தேடுதல் அதிகாரிகளை ஈடுபடுத்தி ஊழல் துஷ்பிரயோகங்களை கண்டறிந்து தண்டனை வழங்குவதற்கான செயற்பாடுகள் இடம்பெறும்.
දසදාහක් නිලධාරීන් සහ
இது தொடர்பில் கட்சி தலைவர்கள் கலந்துரையாடியுள்ளனர்.
ඒ පිළිබඳව දැනටමත් පක්ෂ නායකයෝ සාකච්ඡා කරලා පළවෙනි අමාත්‍ය මණ්ඩල
முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பிலான சேற்றிறன் மிகு நிறுவனத்தை நிறுவ திட்டமிட்டுள்ளோம். நீங்கள் அனைவரும் உங்களுக்கு தெரிந்த தகவல்களை எங்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ඔබ සියලු දෙනාම අප වෙත ඔබ සතු සියලු තොරතුරු ලිඛිතව අප වෙත ලබා දෙන්නේ කියලා අපි ඉල්ලා සිටිනවා.